அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நம்மளுக்கு ஒரு தெரிந்த நபர், நம்ம அவரை பேசுகிறதுக்காண்டி அழைக்கிறோம். அழைத்தது பேரில் அவர் நம்மள்கிட்ட வந்து பேச வந்து உட்கார்ந்துருக்கிறார். அவரை நம்ம உட்கார வச்சுட்டு நம்ம யார்கிட்டையோ பேசிக்கிட்டு இருந்தா, அல்லது நம்ம செயலை மட்டும் நம்ம செஞ்சுக்கிட்டு இருந்தா, அல்லது போனை நோண்டிக்கிட்டு இருந்தா அவருக்கு கோபம் வருமா வராதா? அந்த மாதிரி தாங்க. அல்லாஹ் அக்பர் என்று நம்ம தக்பீர் கட்டி இறைவனிடம் பேசுவதற்கு இறைவனை அழைத்ததற்கு பின்பாக அவனின் பக்கம் எந்த விதமான சிந்தனையும் இல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை பலாய்களை நினச்சிக்கிட்டு இருந்தா அல்லாஹ்வுக்கு கோபம் வருமா வராதா? அந்த மாதிரி கோபத்தில் சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு வாரத்தை தான் சூரத்துல் மாவுல சொல்கிறான். ஃபவைலுல் முஸல்லீன், தொழக்கூடியவர்களுக்கு நாசம் தான்ங்கிறான். அந்த கோபத்தை சொல்லக்கூடிய அந்த வார்த்தைகள். சரி, எப்படி இறைவனை வணங்க வேண்டும்? சஹீஹுல் புகாரில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இவ்வாறு சொல்வாங்க, அன்த அபுதல்லாஹ கஅன்னக தரா, இறைவனை நீ நேர பார்ப்பது போல நீ வணங்கணும். அவன்கிட்ட நேர சம்பாசிப்பது போல, நேர பேசுவது போல நீ அவனை வணங்க வேண்டும். ஃபைல்லாம் தகுன் தரா, அப்படி உனக்கு அந்த சூழ்நிலை இல்லை, அந்த அளவுக்கு நீ பக்குவப்படலை, நீ அவனை பார்ப்பது போல வணங்க முடியவில்லை என்று சொன்னார், ஃப இன்னஹு ஹுவ யராக, அவன் உன்னை பார்க்கிறான் என்ற எண்ணத்தில் நீ வணங்க வேண்டுமே தவிர மற்ற சிந்தனைகளை இறைவனை வணங்கக்கூடாது.